உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் சொல்லுங்க நமக்குள்ள நடக்கிற இந்த சில்லறை வியாபாரம் எனக்கும் கட்டுப்படி ஆகல பாவம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அதனால ஒரே அடியை மொத்தமா வியாபாரம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் உங்களுக்கு கொடுக்கிறதுக்கு என்கிட்ட இனி எதுவுமே இல்ல இந்த வீட்டையே ஓ வயலையும் தவற அப்படிதானே இந்த வேத்து பத்திரம் ரெண்டையும் என் பேருக்கு எழுதி கொடுத்துரு அப்புறம் உனக்கு தொல்லையே இல்ல நான் இந்த ஊரை விட்டே போயிடுவேன் மச்சான் இன்னும் ஒரு வாரமும் பத்து நாளும் பாப்பாவோட கதை முடிய போகுது அவளை அனுப்பி வச்சுட்டு நீங்க கேட்டபடி இந்த வீட்டையும் வயலையும் உங்களுக்கு எழுதி வச்சுட்டு கட்ன வேட்டியோட நான் இந்த ஊரை விட்டு போயிடுற மச்சா அடைச்சா கையெழுப்பா ஒரு நாள் கூட என்னால பொறுக்க முடியாது திருப்பத்தூர் நாகராஜன் கிட்ட விலையெல்லாம் பேசி அட்வான்ஸ் கை நீட்டி வாங்கிட்டேன் ஏன் நானே கிட்ட போயிரு வேணா என்கிட்ட கெஞ்சது அவர்கிட்ட கெஞ்சி பாரு மனசெறங்கி ஒரு வேலை டைம் கொடுத்தாலும் கொடுக்கலாம் இந்தா வேணா அப்படியே போடுப்பா பிரச்சனைகள் இருக்குப்பா புரிய இந்த போடுப்பா ரொம்ப தேங்க்ஸ் பா பேர் இருக்கிறியா உன்னை தாண்டி ஓ அருமை தம்பியோட இங்கதான் இருக்க போறேன்னா நீ இங்கே இருக்கலாம் நான் உடனே புறப்படுறேன் இல்ல என் கூட வர்றதுனாலும் வரலாம் உனக்கு சேலைய மாத்திக்கிற டைம் தான் கொடுப்பேன் என்ன சொல்ற சேலைய மாத்திக்கிறேங்க நீ பொம்பளை பூவோடையும் பொட்டோடையும் புருஷம் பின்னால ஒரு பொணமா போறதா இல்ல கூட பிறந்தவளுக்காக தான் சொகப்பட வேண்டிய வயசுல எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிற தம்பி கூடவே இருக்கிறதான்னு யோசிச்சு பார்த்தேன் தம்பியாத்தாங்க பிறந்தான் ஆனா இன்னைக்கு என் மனசுல தகப்பன விட உயர்ந்துட்டான் என் வயித்துல பிறக்கலன்னாலும் என் நெஞ்சலியே பொறந்து இன்னைக்கு சாவுக்காக இப்பவோ அப்பவோ போராடிக்கிட்டு இருக்காளே அந்த என் மகளையும் தம்பியும் இந்த நில மேல விட்டுட்டு வர்றதுக்கு என் மனசு இடம் தரல சீலையை மாத்திக்க டைம் கொடுத்தீங்க மாத்திக்கிட்டேன் நீங்க போலாம் மாப்படிய பொக்கத்தை விட்டு இப்ப நான் புது மனசனா வந்திருக்கேன் ஆமா மாப்பிளை இந்த வீட்டோட நல்லது கேட்டதில் எனக்கும் பங்கு இருக்கு என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள என்ன சொல்லாதீங்க

கல்யாண சாப்பாடு போடணும் நாளைக்கே நம்ம குலதெய்வத்தை கும்பிட போறோம் போதுமா மாமாதா மாமாதான் முதல்ல தாத்தா கிட்ட சொல்றேன்

சாமி சொல்றீங்க ஆமா பா மூலசாமத்துல ஒரு அம்மன் செலவு தானே இருக்கு ஆமா அது அவளுக்கு ரெண்டா தெரிகிறது ஏ சாமி ரெண்டு செலவு வச்சிருக்கா என்ன பார்த்து கேட்டா எதுக்கும் நல்ல டாக்டர் அழைச்சிட்டு போய் காட்டுப்பா பாட்டு பிள்ளை படியிருங்க கஷ்டமா இருக்கா கொஞ்ச நேரம் வேணா உட்காந்துட்டு போலாமா அதெல்லாம் ஒண்ணு வேணாதா மாமா சொல்றதுக்கு கோச்சமாவும் இருக்கு ஆனா சொல்லாமையும் இருக்க முடியல நாங்க தானமா இருக்கோம் சொல்லுமா வரைக்கும் நீங்க என்ன தூக்கிட்டு போகணும்னு எனக்கு ஆசையா இருக்கு இதுல என்ன இருக்கு கூச்சப்பட

கம்போ கம்பவர்த இல்லமா இன்னைக்கு நீ தூங்க கூடாது கண்ணு கடுது சொர்க்கம்லங்கற அது இன்னைக்கு ராத்திரி பூரா தூங்காம கண்ணு முடிச்சிருந்தா சொர்க்கத்துக்கு போவனு சொல்லுவாங்க நான் ஒரு மக்க நாalum தெரியல நட்சத்திரமும் தெரியல ஏம்மா இன்னைக்கு ராத்திரி கண்ணு

உறவு எல்லாம் வந்திருக்காங்க சாப்பாட்டுல எந்த விதமான குறையும் வரப்படாது வராம நான் தம்பி இன்னைக்கு பாத்தியா வெண்ணமே எந்திரிச்சிட்டா கலகலப்பா இருக்கா எனக்கு என்னமோ முகத்தை பாக்கும்போது அவளுக்கு சீக்கிரமே சௌரி மயிரும் தோணுது நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் அனையைப் போரு விலக்கு பிரகாசமாக இருக்கிறேன் சொல்லுவாங்க அப்படி ஆயிடக் குடானுதான் நான் சாமியை வெண்டிக்கிறேன் அதா? கூடுலா அம்மாடி மாமா, செத்தீங்கு காண்டுக்கு வா உக்கருமா, மாமா, அங்க நிக்கிறவக, தானிப்பட்டி செத்தப்பு ஆமாமா. நம்ம வேட்டு வாசப்படிய மிதிக்க மாட்டேன் சொல்லிட்டு போனவக, இப்போ வந்திருக்காள் ஏ மாமா? குத்தம் பாத்தா சுற்றையில்லேனு சொல்லுவாங்க, ஏ நம்மோ நம்மல பாக்கணம் தோனி இருக்கு, அதான் வந்திருக்காக. அவ

இந்த வீட்டில் உனக்கு தெரியாம என்ன விசேஷமா நடக்கும் நான் சொல்லட்டுமா மாமா நான் சாக போறேன்னு தானே இவங்க எல்லாம் வந்திருக்காங்க பாப்பா எனக்கு தெரியும் மாமா இல்ல பாப்பா உனக்கு ஒண்ணு இல்ல நீ நான் கோயில சேலை கொடுத்தா நீக்கி சந்தியாம உங்ககிட்ட சொன்னதை நான் கேட்டுட்டேன் ஏன் சாவி எனக்கு தெரிய நீங்க எல்லார ஆசைப்படுறீங்க நான் தெரிஞ்சிட்டேன் உங்க மனசு நானும் தெரியாத மாதிரியே எல்லாம் நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே சத்யா மாமா கல்யாணம் பண்ணிக்கணும் இப்ப அதெல்லாம் ஏ எனக்காக நீ யாரும் அழுக நான் அழுகிறேன் பாத்தீங்களா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்க பொறந்தப்போ அப்ப ஆத்தா தெரியாத அனாதையா பொறந்த அத போறப்போ என் ஆத்தா என் மாமா இத்தனை சொந்தத்தையும் சம்பாரிச்சுட்டு போற பாத்தீங்களா மாமா நீங்க அழுகப்படாது மாமா நீங்க எவ்வளவு உங்க கிட்ட நான் சாக போறதா சொல்லி ஏமாத்தி தாளி கட்டி வச்சுட்டேன்ல பாப்பா, அதையில் ஏம் அப்பே பேசியிட்டு. இல்ல மாமா, இது திருட்டு தாலி, இது கட்ண, உங்கள் கையாலி, இது... உன் நே நான் ஏத்துக்கிட்டுது கப்பரோ, தாலி என்னமா? ஏ மாமா, நேசமாவே, எனக்கு பொண்டாடியை ஏத்துக்கிட்டீர்களா? நிட்டுக்கிட்ட மேம் நானைஞ்சு வாரத்துல பாப்பா என் மனசுல சலையா பதிஞ்சிட்டா இனி வேற ஒருத்தி மேல இந்த அளவுக்கு அன்பு செலுத்த முடியுமா நிச்சயம் அது என்னால முடியாது தெரிஞ்சோ தெரியாமல உன் மனசுல ஆசைகளை வளர்த்துட்டேன் அதுக்காக என்ன மன்னிச்சிரு நான் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை அங்க பாருங்க உங்க நினைவோட நான் இந்த ஊரை விட்டு போறேன் எத்தனையோ நாளா குங்குமம் வச்சுக்கிறேன் ஆனா நாளைல இருந்து நான் வச்சுக்கிறப்போ அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் அது எனக்கு மட்டும் தான் புரியும் நான் வரேன்